பண்பு தொகைனா என்ன? பாம்பு, மரம், மலர் இந்த மூன்றும் பெயர்ச்சொல். அதனுடைய பண்பு நல்ல நன்மையாகிய பாம்பு, செம்மையாகிய மரம், நீளமாகிய மலர். அப்போ பாம்பு, மரம், மலர் என்ற இந்த பெயர்ச்சொல்லுக்கு நல்ல, செம்மை, நீளம் என்ற பண்பு ஆகி வருவதனால அது வெறும் பண்பு தொகைன்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், சாரை பாம்புன்னு சொல்கிறோம். இல்லை, பாம்பு என்பதும் பெயர்ச்சொல், சாரை என்பதும் பெயர்ச்சொல். பாம்புல பல வகை இருக்குது. இதில் சாரை பாம்பு அது நம்ம குறிக்கிறோம். சாரை என்பது என்ன? ஒரு வரி. நல்ல பாம்பு, கட்டுவிரியம் பாம்பு, நாகப்பாம்பு என்று சொல்கிறோம். இதில் சாரை பாம்பு. அதில் சாரை என்பதும் ஒரு பெயர்ச்சொல் என்பதும் உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த பாம்பு சாரையாகிய பாம்பு. மரம் பல மரம் இருக்குது. ஆலமரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, அரச மரம் இருக்குது. இது பனையாகிய மரம். பனை என்பது ஒரு பெயர்ச்சொல். அந்த பெயர்ச்சொல் இந்த மரத்துக்கு பண்பாக வருகிறதுனால இரண்டு பெயர்ச்சொல்லில் ஒரு பெயர்ச்சொல் பண்பாக வருவதனால இது இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு பேர். இப்போ மலர் வந்து பல மலர் இருக்குது. செம்மலர் இருக்குது, காந்த மலர் இருக்குது, மல்லிகை மலர் இருக்குது. இது தாமரை மலர். தாமரை என்பதும் பெயர்ச்சொல், மலர் என்பதும் பெயர்ச்சொல். இதில் மலருக்கு தாமரை என்பது ஆகி வருவது. இது தாமரையாகிய மலர், ரோஜா மலர் அல்ல, கோலை மலர் அல்ல, இது தாமரையாகிய மலர். அதனால் தாமரை என்பது பெயர்ச்சொல், மலர் என்பது பெயர்ச்சொல். இந்த மலர் என்கிற பெயர்ச்சொல்லுக்கு தாமரை என்பது பண்பாக ஆகி வருவதனால இரண்டு பெயர்ச்சொல் வந்து ஒரு பெயர்ச்சொல் பண்பாக ஆகி வருவதனால இது இருபெயரொட்டு பண்பு தொகைன்னு பேர். சாரை பாம்பு, பனைமரம், தாமரை மலர் என்பது இருபெயரொட்டு பண்பு தொகை என்பது தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு பெயர்ச்சொல், இரண்டு பெயர்ச்சொல் ஒரு பெயர்ச்சொல் பண்பாக ஆகி வருவது இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.